இன்றைக்கி நம்ம Gomu Home சேனலில் சித்ரா பௌர்ணமி பற்றி தான் பார்க்க போகிறோம். சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வர நாள் தான் நம்ம சித்ரா பௌர்ணமின்னு சொல்கிறோம். இந்த நாளோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த நாளில் தான் சித்திரகுப்தன் அவதரித்த நாள். யார் இந்த சித்திரகுப்தன் அப்படின்னா, யமதர்ம ராஜாவுடைய கணக்காளர். அதாவது நம்மளோட பாவ புண்ணிய கணக்குகள் எல்லாத்தையுமே யமதர்மர்கிட்ட சொல்கிறவர். இவர் சொல்கிற கணக்கை பொறுத்து தான் யமதர்மன் வந்து நமக்கு சொர்க்கம் நரகம் இதெல்லாம் வந்து நிச்சயிக்கிறாரு. ஸோ இந்த நாளில் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு குளித்து சுத்தமாக பூஜை அறையில் விளக்கேற்றி விநாயகர் படத்துக்கிட்ட நோட்டு பேனா வாங்கி வச்சு சித்திரகுப்தருக்கு வந்து பானகம், பொங்கல், அதுக்கப்புறம் வந்து சித்ரான்னம்னு சொல்லக்கூடிய கலர் சாதம், பல வகையான சாதங்கள் வந்து நம்ம வந்து படைக்கலாம். தேங்காய் சாதம், லெமன் சாதம், அந்த மாதிரி எல்லாம் வந்து நெய்வேத்தியம் வச்சு தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு அதெல்லாம் வச்சு நம்ம வந்து எப்பயும் நம்ம பூஜை பண்ணுற மாதிரி பூஜை பண்ணலாம். இந்த நாளில் வந்து விரதம் இருந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்றவங்க ஒரு நேரம் மட்டும் உணவருந்தி வழிபாடு பண்ணலாம், விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். மேலும் இந்த நாளில் வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, பால், தயிர், மோர் இது மூணும் வந்து சேர்த்துக்கக்கூடாது. நெய்வேத்தியம் வைக்கும்போதும் இந்த மூணும் வந்து சேர்த்து வைக்கக்கூடாது. ஏன்னா சித்திரகுப்தருடைய ஒரு பிறவியில் வந்து அவர் வந்து பசுவனுடைய கன்றா வந்து அவதரிச்சிருக்காரு. அதனால தான் இந்த நாளில் வந்து பால், தயிர், மோர் சேர்த்துக்க கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, நம்மளுடைய பாவங்களை வந்து சித்திரகுப்தர் வந்து பொறுத்தருள்வார்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நம்மளுடைய இந்த வாழ்க்கை வந்து நம்மளுடைய நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையுது. அதனால இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் நம்ம சித்திரகுப்தரை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் குறைஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த சித்ரா பௌர்ணமியில் வேற என்ன வழிபாடெலாம் செய்யலாம் அப்படின்னா, kula deiva vazhibadu பண்ணுறதும் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு. kula deiva vazhibadu பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, குலதெய்வத்தோட கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. அப்படி அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே வந்து குலதெய்வத்துக்கு வந்து சக்கரை பொங்கல் வந்து படைச்சி வழிபாடு பண்ணணும். அப்போ குலதெய்வம் மட்டும்தான் இந்த சித்ரா பௌர்ணமியில் வழிபாடு பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. சித்திரகுப்தரையும் வழிபாடு பண்ணணும், அது கூட சேர்த்து குலதெய்வ வழிபாடும் பண்ணணும். குலதெய்வத்துக்கு வந்து சக்கரை பொங்கல் வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய பிரார்த்தனையை உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட சொல்லி உங்களுடைய பாவங்கள் எல்லாம் போகணும், இதுக்கப்புறமும் அந்த பாவங்கள் எதுவும் கஷ்டங்கள் எதுவும் நம்மளை வந்து தொடரக்கூடாது அப்படின்னு குலதெய்வத்துக்கிட்ட வந்து நீங்கள் முறையிட்டு உங்களுக்காக சித்திரகுப்தர்கிட்டையும் உங்கள் குலதெய்வம் வந்து வேண்டணும், முறையிடணும் அப்படின்ற வேண்டுதலையும் நீங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வைக்கணும். அந்த மாதிரி வச்சு வழிபாடு பண்ணணும். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியும் அப்படின்றவங்க குலதெய்வ கோயிலுக்கு போயும் வந்து வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அது மட்டும் இல்லை, தமிழ் வருஷம், அதாவது தமிழ் வருஷத்தில் வரக்கூடிய முதல் மாதம் தான் இந்த சித்திரை. எந்த ஒரு பூஜையாக இருக்கட்டும், குலதெய்வ வழிபாடாக இருக்கட்டும், பௌர்ணமி பூஜையாக இருக்கட்டும், எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் இந்த மாதத்துலேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, அதாவது சித்திரை வருஷத்தோடைய முதல் மாதம் அப்படியே நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்குமே வந்து அந்த வருஷம் வந்து ரொம்பவே ஒரு நல்ல வருஷமாக அமையும். அது மட்டும் கிடையாது, ஸ்வர்ண பைரவரை வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. பௌர்ணமினாலே வந்து ஸ்வர்ண பைரவர் வழிபாடு ரொம்ப சிறப்பானது. குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதும், ஸ்வர்ண பைரவர் வழிபாடு, பைரவர் வழிபாடு எப்படி பண்ணுறது அப்படின்றதும் ஏற்கனவே ஒரு வீடியோவில் இருக்குது. அந்த வீடியோஸோட லிங்க்ஸ் நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் அதில் போய் பார்த்துக்கோங்க. ஸ்வர்ண பைரவர் வந்து பௌர்ணமி அன்னைக்கு எப்போயுமே நைட்டு 8 மணிக்கு வந்து அவருக்காக வந்து விளக்கேற்றி நீங்கள் வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அஷ்டகம் வந்து படிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்பில் உங்களுடைய வறுமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத நீங்களே பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி சித்திரகுப்தர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் ஸ்வர்ண பைரவர் வழிபாடும் சித்ரா பௌர்ணமியில் பண்ணுங்கள். ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த நாள். பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னாலே ஒரு முழுமையான நாள், ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் வந்து நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணுறதும் ரொம்பவே ரொம்பவே சிறப்பு. ஸோ இந்த மாதிரி வழிபாடுகள் நீங்களும் பண்ணணும். இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாமல் நீங்களும் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள். Thank you.